ஸ்ரீமதி ராமானுஜாய நமஹா. கஹ குணவான், சிறந்த சீல குணத்தை உடையவன் யார்? ராமனை தவிர வேறு ஒருவரை சொல்ல முடியாதுன்னு நாரத மகரிஷியும் வால்மீகியினிடத்துல சொல்ல அவருடைய அனுபவம். ஆக ராமன் எம்பெருமானுடைய சீல குணத்தை பரிபூர்ணமாக நாம் அனுபவிக்க வேண்டும், தெரிந்து கொள்ள வேண்டும்னா அதற்கு இலக்கு ஆனவர்கள் குகப்பெருமாள் போன்றவர்கள். குகன் போன்றவர்களினிடத்துல ராமனுடைய சீல குணத்தை நன்னாக நாம் அனுபவிக்கலாம். திருமங்கையாழ்வார் தன்னுடைய பெரிய திருமொழி பாசுரத்துல ஏழை ஏதலன் கீழ்மகன் என்னாது இறங்கி, நான் ஏழை, அவன் சர்வ சம்பத்துக்களையும் உடையவன், திருக்குணங்கள் என்கின்ற சம்பத்தையே கொண்டிருக்கக்கூடியவன், மகாலட்சுமியான தேவியை தன்னிடத்துல திருமார்பிலே கொண்டிருக்கக்கூடியவன், திருமால் அடியார்களிடத்துல நெடிய காதல் கொண்டுள்ளவன், அவனுடைய மேன்மை எங்கே, என்னுடைய தாழ்ச்சி எங்கே? ஆனால் அத்தனையும் பாராது அடியேனையும் கை கொண்டு இப்படி அனுகிரகம் பண்ணினானே. ஏழை ஏதலன் கீழ்மகன் என்னாது இறங்கி, இவள் உன்னுடைய தோழி, இவன் உன்னுடைய தம்பி அப்படின்னு லக்குமணனையும் சீதையையும் காட்டி இப்படி அனுகிரகம் செய்யும்படிக்கு செய்தானே எம்பெருமான்னா, இந்த சீல குணத்தை தவிர வேறு என்ன சொல்ல முடியும்? ராமனிடத்துல இருக்கக்கூடிய இந்த சீல குணத்தை வார்த்தையிட்டு சொல்ல முடியுமா? சீதையினோடும் இளைய பெருமாளினோடும் ராமன் கங்கைக்கரைக்கு அருகிலே எழுந்தருளி இருந்த பொழுது குகப்பெருமான் ராமனுடைய வடிவழகிலே ஈடுபட்டு திருமேனி காவல் புரிந்தது அப்படிங்கிற அந்த சம்பவம் ஸ்ரீவச்சன பூஷணத்துல அழகான சூர்ணிகையிலே காட்டப்படுகின்றது. 247வது சூர்ணிகை. இந்த இடத்துல ராமனுடைய சௌசீல்ய குணம் குகனிடத்துல நன்னாக பரிமளிக்கப்படுகின்றதுன்னு நமக்கு ஆச்சாரியர்கள்லாம் காட்டி கொடுக்கிறார்கள். இளைய பெருமாள் ராமனான எம்பெருமானுக்கு எதுவும் நேர்ந்து விடக்கூடாது என்று கையிலே வில்லும் அம்புமாய் தூக்கம் என்பதையே மறந்து போகும்படியாக எம்பெருமானுக்கு கண்ணும் கருத்துமாய் தாயை போல திருமேனிக்காவல் புரிந்து கொண்டிருந்தார். எம்பெருமானிடத்துல அதீத ஈடுபாடு கொண்டுள்ள குகனோ நாட்டிலே ஆசைப்பட்டு நாட்டை ஆள வேண்டும்னு ஆசைப்பட்டு பரதனான ஒருவன் அங்கே ராமனை துன்புறுத்தினான். இங்கே எழுந்தருளி இருக்கும் ராமனையும் துன்பத்தை கொடுக்க வேண்டும்னு இளைய பெருமாளான லக்குமணர் இப்படி செய்து கொண்டிருக்காரோன்னு அதிசங்கை, மிகுதியான அதிசங்கை, பயம் கொண்டு இவரை எதிர்த்து வர வேண்டும்னு வில்லும் கையுமாக வந்தார். அதற்கு பின்னே ராமன் எம்பெருமான் எனக்கு அகம் சர்வம் கரிஷ்யாமி, அத்தனை விதமான அடிமைகளையும் செய்யக்கூடியவனானவன் லக்குமணன் இளைய பெருமாள் ஆவார்னு சொல்லி அதற்கு பின்னே குகன் கொண்டிருக்கக்கூடிய அதிசங்கையை பூர்த்தி பண்ணி வைத்தார். அப்படி அகம் சர்வம் கரிஷ்யாமின் எல்லா விதமான எல்லா காலத்திலேயும் எப்பொழுதும் அடிமை செய்து கொண்டிருக்கக்கூடியவரான இளைய பெருமாளினிடத்திலேயே அதிசங்கை கொண்டார் இந்த குகன் அப்படின்னா, ராமனிடத்துல எவ்வளவு விதமான பக்தி, அன்பு, காதல் கொண்டிருக்க வேண்டும் அப்படிங்கிறது தெரிகின்றது. சரி, இவர் இப்படி கொண்டுள்ள பக்திக்கு எது காரணமாக இருக்கும் அப்படின்னு பார்த்தால் ராமனெம்பெருமானுடைய சௌசீல்ய குணம் தானே. அவன் இந்த குகரிடத்திலே கொண்டுள்ள சௌசீல்ய குணம், காட்டின அந்த சௌசீல்ய குணம், தான் வேறு கீழ்மகன் ஏழை ஏதலனான குகன் என்று பாராது அவனோடு சேர்ந்து பழகினதனாலே உம்பி என் தம்பி உன் தோழியான சீத்தை அப்படின்னு காட்டி கொடுத்ததனாலே அந்த சௌசீல்யத்தை இட்டு இவனுக்கு பக்தி பிறந்ததா அப்படின்னும் கேட்கும்படியாக அமைந்திருக்கிறது. ஆக சீரணிந்த தோழமை கொண்டதுவும் அப்படின்னு சொல்லப்படுறது. குகனோடு சீரணிந்த தோழமை கொண்டதுவும், உம்மோடு சேர்த்து நாங்கள் நால்வர் சகோதரர்கள், உம்மோடு சேர்த்து நாங்கள் ஐவரானோம் அப்படின்னு கம்பராமாயணத்துல விபீஷணன் அடைக்கல படலத்துல சொல்லப்படுறது. குகனோடும் ஐவரானோம் முன்பு பின் குன்று சூழ்வான் மகனோடும் அறுவரானோம்னு விபீஷணனையும் சேர்த்து அறுவரானோம்னு காட்டுற ஆறு சகோதரர்கள் அப்படின்னு சொல்லும்படியான்னா 4 பேர் தசரதாத்மஜர்களாக நாங்கள் பிறந்தோம், குகனோடு சேர்ந்து நாங்கள் ஐவரானோம்னா, அப்படி குகன் அவரிடத்துல தன்னுடைய சௌசீல்யத்தை காட்டி குகனுடைய பக்தியை ஏற்றுக்கொண்டு அனுகிரகம் புரிந்ததனாலே எம்பெருமானுடைய சௌசீல்ய குணம் இந்த இடத்துல பரிமளிக்கின்றது அப்படின்னும் நாம் கொள்ளலாம். ஆக முதல் இடத்துல குகனிடத்திலே தன்னுடைய சௌசீல்ய குணம் பரிமளிக்கும்படிக்கு எம்பெருமான் காட்டினான். இரண்டாவது விபீஷணனுக்கு தென்னிலங்கையை முடிசூடும்படியாக விபீஷணனுக்கே அளித்தது. அது மாத்திரமல்ல, உம்மோடு சேர்ந்து அறுவரானோம்னு சொல்லி அவனுக்கு அனுகிரகம் பண்ணினது. இந்த இடத்துல எம்பெருமானுடைய சௌசீல்ய குணம் பரிமளிக்கிறதை நாம் பார்க்கலாமாக. ஒரு வேடுவனோ ஒரு அசுரனோ எந்த வேற்றுமை பாராத அவர்களோடு கலந்து பரிமாறி அவர்களுடைய பக்தியை ஏற்றுக்கொண்டு அவர்களுக்கு அனுகிரகம் புரியறதுன்னு சொன்னா இந்த சௌசீல்ய குணம் ராமனிடத்துல பரிமளிப்பதை எப்படி சொல்ல முடியும்?
ஆக இப்படி விஹீனர்களிடத்திலேயும் நட்பு உண்டாகக்கூடியபடியான ஒரு ஜாத்தின்னு பார்க்காது, வேற்றுமை பார்க்காது எம்பெருமான் பழகினானே அப்படின்னு இவனுடைய பெருங்குணத்தை ஆழ்வார்களும் கொண்டாடி ஆச்சாரியர்களும் கொண்டாடுகின்றார்கள். இந்த இரண்டு விஷயங்களே ராமனுடைய சௌசீல்ய குணத்தை காட்டும்படியானது போரும். இருந்தாலும் சபரியின் இடத்துல தன்னுடைய சௌசீல்ய குணத்தை காட்டினது இந்த இடத்துல ஆச்சாரியர்கள் காட்டுகின்றார்கள். ஸ்ரீவச்சன பூஷணத்துல பெருமாள் ஸ்ரீ சபரி கையால அமுது செய்து அருளினார் அப்படின்னு இதுக்கு வியாக்கியானத்துல மணவாள மாமுனிகள் ரகுகுல திலகரான ஆச்சார பிரதானரான பெருமாள் சபரியா பூஜித சம்யக் ராமோ தசரதாத்மஜகா, தன் நாவுக்கு இனிதா இருந்த பழத்தை சபரி அமுது செய்விக்க எம்பெருமான் அமுது செய்து அருளினான் அப்படின்னு சொல்றார். ஆதார குணமாக தன் கையால அமுது செய்தாள். எம்பெருமானிடத்துல கொண்டுள்ள அதீதமான பக்தியினாலே, ஈடுபாடினாலே, அன்பினாலே சபரியானவள் மூதாட்டி ஆதார அனுகுணமாக தன்னுடைய கையால எம்பெருமானுக்கு அமுது செய்து அருளினாள். அதை எம்பெருமானும் அதீதமான சந்தோஷத்தோடு அதி சந்துஷ்டராய் அமுது செய்து அருளினார். அதனால தன் நாவுக்கு இனிதா இருந்தது அப்படிங்கறத அந்த வார்த்தையை மூலப்பிரமாணத்தை கொண்டு அருளி செய்திருக்கார் இந்த இடத்துல. சபரியா பூஜித சம்யக்கு அப்படின்னு இந்த இடத்துல தெரியறதுனாலே சபரியினிடத்திலேயும் தன்னுடைய சௌசீல்ய குணம் பரிமளிக்கும்படிக்கு இந்த இடத்துல காட்டினார் அப்படின்னு. ஆக சபரியை பற்றி மணவாள மாமுனிகளினுடைய திருவாக்கு மற்றொன்று சொல்றார். குரு சுசுருஷையிலே பழுத்த ஞானாரிகையாய் அப்படின்னு இந்த இடத்துல சொல்றார். சபரினிடத்துல மற்றொரு சிறந்த தர்மம் இருந்தது என்னன்னு கேட்டா, குரு சுசுஷையிலேயே பழுத்தேறினவள். ஆச்சாரியனிடத்துல, குருன்னா ஆச்சாரியரிடத்துல அவருக்கு சேவை செய்வதிலே பழுத்தேறினவள். ஸ்ரமணி சபரி நாம காக்குஸ்த சிரஜீவினீஹி துவாம் து தர்மே ஸ்திதா நித்யம் அப்படின்னு, தர்ம நிபுணாம் அபிகச்ச அப்படின்னு சொல்றபடிக்கு கபந்தனுடைய வார்த்தைகள் தர்ம சப்தத்தினால சபரியை இந்த இடத்துல காட்டுறார். அப்போ கச்சித்து தே குரு சுசுருஷா சபலா சாருபாஷினி. முதல்ல ராமன் சபரியை பார்த்த உடனே சாருபாஷினி, உன்னுடைய தர்மங்கள்லாம் நன்னா நடக்கின்றதா, குரு சுசுருஷை நன்றாக நடைபெற்று வருகின்றதா, நன்னாக நடந்ததா அப்படின்னு கேட்கிறாள். ஆக அவளும் அதை கேட்ட உடனே ஆனந்தமாக குரு சுசுருஷை நடந்தேறியது அப்படின்னு சொல்றார். இங்கு என்னுடைய பணிவிடைகளை எல்லாம் சேவைகளை எல்லாம் ஏற்றுக்கொண்ட ஆச்சாரியர் திருநாடு அலங்கரித்தார். அங்கு சென்று அவருடைய திருவடியிலே கைங்கரியம் பண்ணுவதற்கு தேவரீர் அனுகிரகம் பண்ண வேண்டும் அப்படின்னு இந்த இடத்துல பிரார்த்தித்தார் எம்பெருமானிடத்துல. ஆக சபரியினுடைய மோட்சத்துக்கு ராமனே சாட்சியாக அமைந்து அங்கு எழுந்தருளிக்கக்கூடிய தன்னுடைய குருவினுடைய திருவடிகளை அவள் அடையும்படிக்கு எம்பெருமான் அனுகிரகம் பண்ணினான். அப்படிங்கிறதுனால சபரியினிடத்திலேயும் ராமனுடைய சௌசீல்ய குணம் பரிமளித்ததை நாம் இங்கே பார்க்கலாம்.